நேயர்கள் அனைவரையும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். தொடர்ச்சியாக மற்றொரு காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். வானிலையில் கோரதாண்டவத்தில் பலியானவர்களுடைய எண்ணிக்கை 390ஆக உயர்ந்திருக்கிறது. பலி எண்ணிக்கை மீண்டும் உயரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்றிரவு 8 மணிக்கு வெளியிட்ட அனர்த்த முகாமைத்துவத்தினால் வெளியிடப்பட்ட அறிக்கையின்படி அனர்த்தங்களில் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை 390ஆக உயர்வடைந்திருக்கிறது. காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கை 352ஆக அதிகரித்திருப்பதாக பதிவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் கண்டி மாவட்டத்தில் 88, அதே போன்றுதான் பதுளையில் 82, நுவரெலியா 75, குருநாகல் 52, மாத்தளை 24, கேகாலை 22 ஆகிய மாவட்டங்கள் அதிக அளவிலான மரணங்கள் பதிவாகி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போன்றுதான் மொத்தமாக 3,82,651 குடும்பங்களைச் சேர்ந்த 13,73,899 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதனிடையே 57,790 குடும்பங்களைச் சேர்ந்த 2,04,597 பேர் 1368 நலன்புரி முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதேவேளை அனர்த்தங்களினால் 432 வீடுகள் முழுமையாகவும் 15,688 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்திருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்திருக்கிறது. விடயம் என்று சொன்னால், இலங்கையில் அனர்த்தம் ஏற்பட்டு ஒரு சில மணித்தியாலங்களில் குறிப்பாக இந்தியாவுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலிருந்து அவசர மற்றும் நிவாரணப் பணிகளுக்காக உதவுவதற்காக மீட்புக் குழுவினர் 29ஆம் தேதி இங்கு இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்திருந்தார்கள். அவசர நிதியுதவி, அதே போன்றுதான் உலருணவு பொருட்கள், மருந்து பொருட்களோடு இலங்கைக்கு வந்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் இந்திய விமானத்தில் வந்த இந்த குழுவின் 4 பெண்களும் 76 ஆண்களும் உட்பட 80 பணியாளர்களும் அடங்குவதாக சொல்லப்படுகிறது. அதே போன்றுதான் 4 பயிற்சி பெற்ற மோப்ப நாய்களும் கூட கொண்டு வந்திருந்தார்கள். வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகள், பிற வானிலை தொடர்பான அவசர காலங்களில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் அவசரமாக தேடல் மற்றும் மீட்பு முயற்சிகளுக்காக சிறப்பு உபகரணங்களையும் கூட கொண்டு வந்திருந்தார்கள். அதே போன்றுதான் இன்றைய தினம் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இலங்கைக்கு எந்த ஆபத்து வந்தாலும் நாங்களும் மீட்பதற்கும் கட்டியெழுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்கின்ற ஒரு விசேடமான செய்தியையும் கூட அவர்கள் சொல்லியிருந்தார்கள். கோடான கோடி நன்றிகளை தெரிவிக்க வேண்டும். இலங்கையில் இருக்கின்ற முப்படைகள், அதே போன்றுதான் இலங்கை மின்சார சபை, அதே போன்றுதான் வைத்தியர்கள், இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற மீட்புக் குழுவினர், அதே போன்றுதான் பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக காலம் நேரம் பார்க்காமல், நித்திரை கூட இல்லாமல் மீட்பு பணிகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றொரு காணொளி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பு நண்பன் சாலிஹீன்.